எல்லாருக்கும் வணக்கம்.
cook with comaliக்கு போட்டியாக தான் மீடியா மிஷன் சன் டிவியில் topu cooku dupe cooku பண்ணுறாங்க அப்படின்னு பல சர்ச்சைகள் எழுந்திருந்த நிலையில் முதல் எபிசோடு வெளியாகி மக்கள் மத்தியில் கொஞ்சம் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். cook with comali fans எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததா அப்படின்னு தெரியல. பட் வெங்கடேஷ் பட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபுல்ஃபில்லான ஒரு எபிசோடாக தான் இருந்துச்சு. அண்ட் இந்த எபிசோடை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் பிடித்ததை தாண்டி கோ வித் ஃப்ளோவாக ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி இல்லாமல் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதை பற்றி நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. வெங்கடேஷ் பட் அவர்கள் இதை பற்றி ஒரு விஷயத்தை அவருடைய லைவ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. நாங்கள் யாரையுமே நசுக்கணும்னு விரும்பல, யாருடைய வேலையும் கெடுக்கவும் விரும்பல, அதே மாதிரி எங்களையும் வாழ விடுங்க, எங்களையும் எந்த டார்ச்சரும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த topu cooku dupe குக்கோட மிகப்பெரிய கிராண்ட் லான்ச்ல நிறைய விஷயங்கள் குக் வித் கோமாளியை தாக்கப்பட்டு பேசியிருந்த மாதிரி நிறைய பேர் வெளியில சோஷியல் மீடியால பேசிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி குக் வித் கோமாளியை கம்பேர் பண்ணி தான் topu cooku dupe குக்கையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் தான் இவர் இந்த மாதிரியான பதிலை சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் இப்போ இது ஷேர் ஆகிட்டு இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் topu cooku dupe cooku பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.